Hello friends, welcome to Sousika Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா வெரைட்டி ரைஸ். அதாவது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விதமான வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சாதம். எப்படி நம்ம வீட்டில் நல்லா டேஸ்டியாக அதே சமயம் கோயிலெல்லாம் கொடுப்பாங்கல்ல புளி சாதம், அந்த ஸ்டைல்லே வந்துட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே புளி சாதம் மாதிரியே இருக்கும், ஆனால் புளி சாதம் கிடையாது. இது வந்துட்டு கருவேப்பிலை சாதம். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பொடி அரைக்க போகிறோம். இந்த பொடி தான் இதுக்கு வந்துட்டு நல்ல டேஸ்ட்டே வந்துட்டு எடுத்து கொடுக்கும். ஸோ அதனால் அதுக்கு நம்ம கடாய் காஞ்சதுக்கு சூடானதுக்கப்புறமா எண்ணெய்லாம் ஊற்றாமல் 1/4 ஸ்பூன் வந்துட்டு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் தனியா, 4 வரமிளகா, ஒரு சின்ன கொட்டை புளி. அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு லெமன் சைஸ் அளவுக்குன்னு வச்சுக்கோங்க. குட்டி லெமன் வந்துட்டு பிடிச்சா எப்படி இருக்குமோ அந்த சைஸுக்கு வந்து எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு சேர்த்துட்டு நம்ம புளியை வந்துட்டு தனித்தனியாக உதிர்த்து விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நல்லா 1 கப்புலேருந்து 1.5 கப்பு வரைக்குமே கருவேப்பிலை வந்துட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி தேவையான அளவுக்கு இப்போ செய்கிறதுக்கு மட்டும்தான் செஞ்சுருக்கேன். இப்போ நீங்கள் கருவேப்பிலையெல்லாம் நல்லா தொட்டு பார்க்கும்போது எப்படி இருக்கணும்னா அதில் அந்த காஞ்ச தன்மை வந்துட்டு இருக்குங்களே, எப்படி சொல்கிறது, அப்படி தொட்டோன்னா அந்த முறுமுறுப்பு தன்மை இருக்கும்ல, அந்த மாதிரி பக்குவம் வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் வந்துட்டு பெருங்காயத்தூளை வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு எல்லாம் நல்லா காஞ்சதுக்கு ஆறுனதுக்கப்புறமா சூடு இல்லாமல் ஆனதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாரில் 2 பேட்சாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். எதுக்கு 2 பேட்சாக சேர்க்குறோன்னா நம்ம எல்லாத்தையும் டம்ப் பண்ணி அரைக்கும் போது ஒழுங்காக அரைக்க முடியாது. ஸோ அதனால் 2 பேட்சாக போட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு பல்ஸ் மோட்டில் போட்டு எடுத்திங்கன்னா வந்துடும். ரெண்டாவது வாட்டி போடும்போது எல்லாமே நல்லா அரைஞ்சிரும். இந்த மாதிரி கொரகொரப்பு தன்மையில் அரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்து மையாகவும் அரைச்சிடாதீங்க, அதுக்குன்னு ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைச்சிடாதீங்க, அது மட்டும் பார்த்துக்கோங்க. நான் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு, 3 வரமிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து கொடுத்துக்கோங்க. எப்படி வந்துட்டு வறுப்பட்டு வரணும்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துட்டு வறுப்பட்டு வரணும். அதில் ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அங்கே 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுக்கு இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பை வந்து நம்ம இப்போயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து கொடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல நம்மளோட பொடி, கருவேப்பிலை பொடி, அந்த பொடியும் சேர்த்து நல்லா வந்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் தண்ணி ஊற்றாமல் இதில் செய்யணும், அதுதான் விஷயமே. இதில் என்னென்னா நம்ம புளி சாதத்துக்கெலாம் புளி கரைசல் ஊற்றுவோம். ஸோ அது சுண்டி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ இதுக்கு வந்து அப்படிலாம் நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த நல்லெண்ணெயிலே நல்லா வந்துட்டு வதக்கி எடுக்க போகிறோம், அவ்வளோதான் விஷயம். இப்போ வந்துட்டு நமக்கு வந்துட்டு நம்மளோட அந்த கருவேப்பிலை கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதில் வந்துட்டு நான் வந்துட்டு 3 பேர் அளவுக்கு சாப்பாடு வந்துட்டு போட்டு கலர்றேன். எப்படி கலரணும்னா கீழேருந்து மேலே அந்த ரேஷியோவில் கலருங்க. அப்போ தான் சாப்பாடு உடையாமல் நல்லா கலந்து வரும். நான் வந்து சாப்பாட்டு அரிசி வீட்டில் நம்ம எப்பயுமே குக் பண்ணுவோம்ல, அந்த அரிசி தான் வந்துட்டு எடுத்திருக்கேன். ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக வந்துட்டு இப்போ நம்ம கருவேப்பிலை சாதம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற பெல் சிம்மில் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.